இங்கே சிபிஐ கரூர் சம்பவம் சிபிஐயை வச்சு விசாரணைங்க விசாரிங்க. திமுகவுக்கு ஒன்றும் வேத்து வடியில். நீ வந்து நீங்கள் வந்து சிபிஐ வந்து டெரரிஸ்ட் டெரரிஸ்ட்டு தூத்துக்குடி டெரரிஸ்ட்டை சிபிஐ விசாரணை பண்ணிச்சு. அப்புறம் வந்து இந்த மொபைலுக்கு வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து அஜித் குமார் ஏடிஎம்கே ஆட்சியில் ஒரு ஆள் மொபைலுக்காரனை சாவடிச்சானவங்கள சிபிஐ விசாரிச்சிருச்சு. சிபிஐ வந்து இப்போ விஜய் தீவிகா அதே மாதிரி கரூர் ரோடு ஷோவில் மக்கள் நெரிசலில் பொதுமக்கள் அல்லல் பட்டு பொதுமக்கள் சாவடித்தவங்களுக்கு வந்து ஒரு சரியான வந்து இது இல்லை, சரியான தீர்வு இல்லை. அவங்களுக்கு அவங்க ஆத்மா சாந்தி அடைய செத்தவங்களுக்கு வேண்டி அவங்களுக்கு சரியான வந்து இது இது கொடுக்கல. இவங்க சிபிஐ விசாரணை பண்ணுறாங்க. சிபிஐ விசாரணை பண்ணுங்க, ஏபிஐ எதுனாலும் பண்ணுங்க, நல்ல முடிவு நல்ல தீர்ப்பு சொல்லுங்கள். பொதுமக்கள் அடுத்தடுத்த வாட்டி நீங்கள் சமர் வந்து அவனுக்கு சார்ந்த திவிகா கட்சிக்கோ இல்லை அவனை பின்னையான் பின்ன பின்னாடி இயங்குற கட்சிக்கோ நீங்கள் வந்து சப்போர்ட்டு பண்ணி சிபிஐ ஆளுவல் அவங்க ஆளுவலாக இருந்து அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சால் திரும்ப திண்டிவனத்தில் ஒரு கூட்டம் நடக்கும், திவிகா கூட்டம். சிதம்பரத்தில் நடக்கும் திவிகா கூட்டம். ஏன்னா ஒரு ஒரு சாதாரண பாமர மக்களுக்கு தெரியும், ஒரு செலிபிரிட்டி அவன் தலையெழுத்து அந்த கம்நாட்டியை ஆதரித்து தற்கூரி மக்களுவோ இளைஞர்கள் கூட்டம் வந்து அவனு பின்னாடி நிற்கிறானுவோ. ஓட்டு இல்லாதவன் பதினாறு வயசு பதினஞ்சு வயசுனா பச்சையை குத்திக்கிட்டு நான் விஜய் ரசிகங்கிறான். அவனை பார்க்கறதுக்காண்டி கூட்டம் கூடமாக கூடாதா? ஒரு சினிமா ஆக்டர் இதே வந்து ஒரு அஜித் குமார் போகிறாரு, அப்போ கூட்டம் கூடமாக கூடாதா? சினிமா ஆக்டர் இருந்தால் அது கூட்டம் கூடும். திமுக ஒன்று வேத்து வடியில் அது எத்தனையோ பார்த்தாச்சு, எவ்வளோ பிரச்சனை. அவன் ஆட்சிக்கு வருது திமுக வரல, நீங்கள் எதிர்த்து இந்த திவிகா வந்து எதிர்த்து எகேன்ஸாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் ஒன்றும் நான் வந்து திமுக ஒன்றும் அஞ்சாது. எம்ஜிஆர் காலத்துலேருந்து திமுக வந்து எவ்வளவோ ச நில நிழல்கள் சந்திச்சிடுச்சு. எவ்வளவோ வந்து திமுக ஒன்றும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. அவர் மு ஸ்டா மு க ஸ்டாலின் வர்றார், அவரோட புள்ள குடும்பம். ஏன்னா அவங்கவுங்கெல்லாம் அரசியலில் வந்து அவங்க அப்பலேருந்து இருக்கிறாங்க. இப்போ வந்து சிபிஐ வந்து விசாரிக்கிட்டு இன்விக்கிட்டு இன்விகேஷன் பண்ணட்டும். இன்விகேஷன் இன் இன்விகேஷன் பண்ணி ஒடுக்குன்னு திமுகவை திமுக இப்போ திமுகலேயே ரோடு ஷோ நடக்குது. இந்த மு க ஸ்டாலின் நடக்கிறாரு. அவ்வளோ பந்தோபஸ்து வச்சு அவ்வளோ கூட்டம் கூடி அவ்வளோ நெரிச்சல் ஆகாது. ஏன்னா அவர் செலபரிட்டியில் சினிமா ஆக்டர்களோட அவர் வந்து ரசிகர் கூட்டம் இல்லை அவருக்கு, புரியுதுங்களா? இந்த ஆளுக்கு ரசிகனுக்கு ரசிகர் கூட்டம், ரஜினி, விஜய், அதே மாதிரி கமல், அவங்களாம் தான் வைர இது அஜித்து, இவங்கெல்லாம் வந்து ரசிகர் கூட்டம் கூட்டுறவங்களுக்கு வந்து இப்போ வந்து போலீஸ் மேலேயே திவிகா குறை சொல்லுது. அவங்க வந்து செக்யூரிட்டி சரியாக கொடுக்கல. ஒரு ஆளுங்கட்சின்னா அவங்க வந்து நல்லா செக்யூரிட்டி கொடுப்பாங்க போலீஸுகள். இதே வந்து மற்ற கட்சிகளோ மற்ற இதோ கூட்டம் போட்டாக்கா மெத்தனமாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி அவங்க நம்மளோட வேலை போயிடும், பதவி போயிடும்னு கொஞ்சம் செக்யூரிட்டி வந்து போலீஸு. இதில் நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கட்சியை வச்சு நடத்தி நான் ஒரு மீட்டிங்கு போட போகிறேன், நமக்கு வந்து இவ்வளோ கூட்டம் கூடும், நம்ம ஒரு செலிபிரிட்டி, நமக்கு சுய புத்தி இருக்குன்னு மூளை. அவ்வளோ பேர் நாற்பது பேர் இந்த திமுக கூட்டத்தில் வந்து செத்தாங்களா? திமுக உள்ள உள்ள கட்சியில் உள்ளவங்களை வந்து ஸ்டாலினையோ வந்து இப்போ இவரை அவங்க ஸ்டா பார்க்கறதுக்கு வந்து சாவ செத்தாங்களா? வந்தது விஜயை பார்க்க, விஜய் ரசிகர்களை பார்க்கந்து பொம்பளை குட்டியோலம் புள்ள குட்டியோல இழுத்துக்கிட்டு வந்து நெரிச்சலில் செத்துருக்கு. இந்த இடுக்கு முடுக்கில் அவங்க போலீஸு வந்து தீர்மா தீர்மானித்து இந்த இடம் கொடுத்தா இந்த இடம் எங்களுக்கு வேணாம், ஒத்தி போடுன்னு. நீங்கள் வந்து லேட்டாக தான் அந்த கரூருக்கு மீட்டிங்கு வரேன்றாங்க. அதுக்கு பிறகு வந்து லேட்டாக தான் கரூரில் மீட்டிங் போடுறதா இருந்தாங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து காலையில் வர்றேன் வந்து ஒரு டைம் ஆரம்பிச்சுட்டு லேட்டாக வர்றது. பொதுமக்கள் இங்கே பட்டினி ஆகும், பா தண்ணி தண்ணி சாப்பிட இப்போ திமுக கொடுக்கணுமா? சாப்பாடு திமுக திமுக கூட்டம் நடத்தினா திமுக கொடுக்கும், ஏடிஎம்கே கூட்டம் நடத்தினா ஏடிஎம்கே கொடுக்கும். எந்த கட்சி கூட்டம் நடத்துதோ அந்த கட்சி தான் மக்களுக்கு வந்து பாதுகாப்பும் சப்போர்ட்டும் கொடுக்கும். தெரியுதா? சும்மானாலும் வந்து நீதி வெல்லும் நியாயம் வெல்லம். அவன் தலைமை அவன் விஜய், அவன் ஒன்றும் அரசியலோட நுணுக்கமே தெரியல. பஸ்ஸில் வர்றான், சொகுசு பஸ்ஸில் வர்றான். எட்டு மணிக்கு பத்து மணிக்கு வரேன் நான் ஒரு டயத்தை அறிவிச்சிட்டு அஞ்சு அஞ்சு அவர் ஆறு சென்று வருவான். சரி, எட்டு மணிக்கு தலைவன் வந்துடுவான்னு ரசிகர் மக்கள் எல்லாம் கூடுறாங்க. அப்போ நெரிச்சல் வரலாம். அது இடுக்கு முடுக்கு நாலு நாலாக பிரிகிற ரோடும் சந்துனையும் பொந்துனையும் கொடுத்தானுவ போலீஸு. போலீஸு கொடுத்தா உங்களுக்கு எங்கே, உங்களுக்கு என்ன மூளை எங்கே போச்சு?
உங்களுக்கு அறிவு, நீங்கள் சைன் பண்ணுவாங்களே, நீங்கள் வந்து பர்மிஷன் கேட்பாங்க. இப்போ போய் கமிஷனரு போலீஸில் போய் கமிஷன், நாங்கள் இங்கே கூட்டம் நடத்த போகிறோம், எங்கள் அங்கே ரோடு ஷோ நடத்த போகிறோம், மாடு ஷோ ஏதோ ஒன்று செஞ்சு கூட்டம் நடத்த போகிறோன்னு நீங்கள் வந்து பர்மிஷன் கேட்கும்போது அங்கே என்ன நடக்கும்? இந்த இடம்பா இங்கே ஒரு ஆயிரம் ப ஐயாயிரம் பேர் கூடுவாங்களா? இந்த இடம் ஐயாயிரரூவா பேர் கூடுற இடங்கள் பத்தாது சார், நெரிச்சல் ஏதாவது அப அசம்பாவித்தனம் நடக்கும் சார், வேறு இடம் கொடுங்க அப்படின்னு நீங்கள் தான் போராடி நீங்கள் தான் வாங்கணும். போலீஸுக்காரங்க ஆளுங்கட்சிக்கும் மற்ற ஆளுங்கட்சி இல்லாதவங்களுக்கும் மெத்தனமாக தான் இருக்கும். ஒடுக்க பார்ப்பாங்க தான். நீங்கள் கொஞ்சம் வளர்றாங்கன்னா ஒடுக்க பார்ப்பாங்க. அது எல்லாரும் தான். இப்போ நீ இப்போ திமுக ஆஃப் ஆகிடுச்சு, உங்களுக்கு ஏடிஎம்கே ஏடிஎம்கேயும் பிஜேபியும் சேர்ந்து உங்களை ஒடுக்க பார்க்கும். அது வந்து நம்ம தான் வந்து அஜாக்கிரதை இல்லாமல் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இப்போ நாற்பத்தி பேர் சேர்ந்தது திவிகா மீட்டிங்கில் தான். ஏடிஎம்கே மீட்டிங்கு, திமுக மீட்டிங்கு, திமுக பொதுக்கூட்டத்தில் நாற்பது பேரும் நூறு பேரும் அடிபட்டு காயப்பட்டு கிடக்கல. இதே இது திரும்பி சிபிஐ விசாரிக்குது. சிபிஐ விசாரித்து என்ன சொல்லலாம்? சரியான போலீஸு வந்து இது கொடுக்கல, அது பார்ப்போம், இன்விடேஷன் நடக்குது, இப்போ தானே இடைக்கால தீர்வு தானே வந்திருக்கு, முழு உத்தரவு வருத்தம் என்னான்னு பார்க்குறோம். புத்தி இல்லாமல் செஞ்சது செயல்பட்டது திவிகாவோட நிர்வாகம், திவிகா தவெக நிர்வாகம், விஜய் கட்சி நிர்வாகங்கள் நுணுக்கம். நமக்கு ரசிகர் கூட்டம், ரசிகர் எத்தனை இதுக்கு முன்னாடி எத்தனை இடத்துல கூட்டம் போட்டாங்க, நாகப்பட்டினத்தில் போட்டாங்க, என்ன ஊர் நிறையா ஊரில் போட்டுட்டு இது நாலாவது தான் ரோடு. அப்பயே உங்கள் கூட்டம் கூட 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 அதிகரிக்குது. பஸ்ஸுலேருந்து த ஒரு மாதம் தாவுறான் குரங்கு மாதிரி. மா போலீஸ் என்ன என்ன செய்யும்? போலீஸ் அடித்தா போலீஸ் அடிக்கிறான், ஓட்டிக்கிறாம்பங்க. ஏன்னா போலீஸை மீறிய தற்கூரி பாடுவோம், வாய்க்காலில் குதிக்கிறான், மரத்து மேலே ஏறி தாவுறான், குரங்கு சேட்டை காட்டுறானுவன் தற்கூரி பாலுவோம். யாரோ வந்து சொன்னாங்க, மெசேஜ் கொடுத்துருக்கானு ஃபேஸ்புக்கில், மீடியாவில், சோசியல் மீடியாவில், தற்கூரி விஜய் ரசிகர்களுக்கு பொண்ணு கொடுக்க. அது உண்மை. விஜய் ரசிகர்களுக்கு பெண்ணு கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சா பொண்ணுங்கள் தான் பாதிக்கும். அவன் குடிச்சிட்டு கூத்தியாக வந்து போய்கிட்டு அவன் வந்து ரசிகர் விஜய் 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 வந்து போஸ்ட் அடிச்சுக்கிட்டு இப்படி கிறுக்கனாக தான் சுற்றுவான். நல்லா புத்தியாக அறிவாக இருக்கிறவங்களுக்கா பார்த்து இப்போ இந்த காலத்தில் பொண்ணை கட்டி பொண்ணு எங்கே ஒழுங்காக வாழுது, நைன்டீன்ஸில் நைன்டீன் கிட்ஸு எயிட்டீன் கிட்ஸில் உள்ளவங்க தான் வந்து பொறுப்பாக இருந்திருக்காங்க. இப்போ ரெண்டு டூ தௌசண்ட் கிட்ஸில் உள்ளவங்க எல்லாம் தற்கொலையாக தான் இருக்காங்க. இதே விஜய் அஜித் எடுத்துக்க, அவங்க அவ அவன் பின்னாடி ரசிகர் கூட்டம் வந்துச்சு தான். ஏதோ ஒரு சினிமாவில் கூட ஒருத்தவன் வந்து கீழே மேலே பஸ்ஸில் ஆடி விழுந்தான். வந்து அஜித் என்ன சொன்னார்? என்ன சொன்னார் அஜித்? என்னை நம்பி நாங்கள் பொழைக்க வந்தவங்க, நாங்கள் சினிமா வந்து எங்களோட தொழில், அவங்கவுங்க அவங்கவுங்க தொழிலை பாருங்கள், எங்களை நம்பி நீங்கள் உங்களோட வாழ்க்கையை கெடுத்துக்காங்கன்ட்டு சொன்னார். சுயநலத்துக்காக வந்து அஜித் குமார் வந்து ஃபேன்ஸுகளையோ நான் வந்து கூட்டம் போட போகிறேன், என்னை வந்து பாருங்கள், எனக்கு என் பின்ன என் முன்னே பார், என் பின்னே பார், என் மூக்கப்பார், என் வாயப்பாருன்ட்டு அஜித்லாம் சொல்லலை. அறிகட்ட ஜென்மங்களாக பேசி புரோஜனம் இல்லை. டிவிக்காவுக்கு அடுத்தடுத்த கூட்டம் போடும் போது கண்ட்ரோல் பண்ணு, கண்டிஷன் போடுங்க. சிபிஐ அவர்களை CBI விசாரணை பண்ணிட்டோம், தாராளமாக பண்ணிட்டோம். அடுத்தடுத்த கூட்டத்தை வந்து கண்டிக்க விடுங்க.